வணக்கம். நம்ம மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் இருக்க இப்ராஹிம் வலைக்கடையிலேருந்து பேசுகிறோம். நேற்றைய வீடியோவில் நம்ம கோழி குஞ்சு வலை, கோழி வலை, ஆட்டு வலை, அதோட யூசஸும் அது எப்படி நம்ம விற்கிறோம் அப்படின்றத பற்றி நம்ம போட்டிருந்தோம். இப்போ நம்ம கடைகளில் இருக்க அடுத்த பொருள், விவசாயத்துக்கு தேவையான பொருள் என்ன பொருள் அப்படின்றத பற்றி நம்ம அதுக்கான வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனலை இந்த மாதிரி மேலும் அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பச்சை வலை. இந்த பச்சை வலையில் வந்து நாலு விதமாக இருக்குது. சாதா ஐம்பது பர்சன்டேஜ்னு ஒரு குவாலிட்டி இருக்குது, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு ஒரு குவாலிட்டி இருக்குது. அதுலேயுமே அஞ்சடி உயரம் அப்படின்னா நம்ம இவ்வளோ உயரம் இருக்கும், அந்த அஞ்சடி உயரம் இருக்குது, பத்தடி உயரம் இருக்குது. இப்போ அந்த நாலு வகையான வலையில பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது fifty percentage shade net. Fifty percentage shade நெட்டில் அஞ்சடி உயரம் பார்க்க போகிறோம். வாங்க, இங்கே பார்த்துக்கிட்டிங்களா, உள்ளே வந்து என்னோட கை அப்படியே அந்த வீடியோவில் நல்லா ஜூம் பண்ணி கிளியராக பாருங்கள். நம்ம உன் உள்ளே என்னோட கை அப்படியே தெரியும். இது வந்து ஒரு ஐம்பது சதவீதம் நிழல் வலை அப்படின்னு சொல்லுவோம். ஐம்பது சதவீதம் நிழல் வலை அப்படின்னா என்னன்னா, சன்லைட் வருதுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரவிடாமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் தடுத்து பிளாக் பண்ணிவிட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜாக வர வைக்கும். இது எதுக்குன்னா, அந்த மல்லிகை பூக்கெல்லாம் செடிக்கெல்லாம் போடுவாங்க, சுற்றி வீட்டை சுற்றி போடுவாங்க. ஒரு புதுசாக ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சாந்து தெறிக்கக்கூடாதுன்றதுக்காக போடுவாங்க. இது கொஞ்சம் விலையும் கம்மி, ப்ளஸ் அதுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு நல்லா லென்த்து கொடுக்கும். ஆனால் இதோட லைஃப் வந்து ஒரு வருஷம் தான் வரும். ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் வரும். இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் கேட்கும்போது எங்ககிட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜில் கொடுங்க இப்படின்னு கேட்கலாம். இது வந்து ஒரு பாக்கெட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்றரை கிலோலேருந்து மூணே முக்கால் கிலோ வரைக்கும் வரும். ஐம்பது மீட்டர் லென்த்து வரும். இப்போ நம்ம வாங்க பார்க்க போகிற எல்லா வலையுமே ஐம்பது மீட்டர் லென்த்து வரும் மீட்டரில். அதுலேயே நம்ம உங்களுக்கு வந்து அடிக்கணக்கில் சொல்லணும் அப்படின்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு அடி வரைக்கும் வரும். ஹைட்டு வந்து அஞ்சடி இருக்குது, பத்தடி இருக்குது. நீங்கள் அஞ்சடி வேணால் அஞ்சடி வாங்கிக்கலாம், பத்தடி வேணால் பத்தடி வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு குறைஞ்சபட்சமாக ஒரு கிலோ வேணும், ரெண்டு கிலோ வேணும் அப்படின்னு லூஸில் கேட்டிங்கனாலும் ஒரு கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும், இல்லை எத்தனை அடி வேணும், எது நீங்கள் மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் சொன்னாலும் அதுக்கு தக்கன நாங்கள் கட் பண்ணி உங்களுக்கு எப்பயும் போல் எம்எஸ்எஸ் செட்லேயோ பிகேஆர் செட்லேயோ நீங்கள் என்ன செட்டில் கேட்குறீங்களோ அனுப்பிச்சி வச்சுருவோம். இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இதில் அஞ்சடி பார்த்துட்டீங்க, இதுலேயே பத்தடி இருக்குது. இது ஃபுல்லாக பத்தடி சேம் தான், அப்படியே இதே அளவு தான் அந்த நிழல் இருக்கும். இது அஞ்சடி ஹைட்டு. இந்த ஹைட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சடி, இதுதான் ஹைட்டு. ஒன்றரை மீட்டரில் சொல்லணும்னா ஒன்றரை மீட்ரு ஹைட்டு.
இதே வலை அப்படியே இங்கே இருக்கிறது என்ன வலைன்னா பத்தடி இருக்கும். சேம் ஃபிஃப்டி பர்சன்டேஜில் பத்தடி இருக்கும். இது வந்து ஒரு பாக்கெட் வந்து ஆயிரத்தி அறநூறுரூபா. இது எண்ணூறு எண்ணூற்றம்பது ரூபா, இது ஆயிரத்தி அறநூறுரூபா. இதுவும் சேம் ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டிங்கன்னா ஃபிஃப்டி மீட்டர் உங்களுக்கு வந்து லென்த்தும் அடியில் நூற்றி அறுபத்தஞ்சு அடி நீளமும் உயரம் வந்து பத்தடி இருக்கும். இது இது வந்து நம்ம இப்போ முதல்ல பார்த்துருக்கோம். இதில் அஞ்சடி இருக்குது, பத்தடி இருக்குது. ரெண்டுமே நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் எப்போனாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். இப்போ அதில் பார்க்கும்போது என்னோட கை தெரிஞ்சிச்சுங்களா? உள்ளே இருக்க கை எல்லாமே தெரிஞ்சிச்சுல. இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்லுவோம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா அதே மாதிரி தான் நூறு சதவீதம் நம்ம சூரிய ஒளி வருதுன்னா அதை எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் தடுத்து கொடுத்துட்டு வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் அந்த வெயிலை மட்டுமே இது வந்து கடத்தும். இது வந்து இந்த இந்த பக்கம் என்னோட கை இருக்குது, ஆனால் இந்த பக்கம் என்னோட கை இருக்கிறதே தெரியாது. இது வந்து எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா சேம் அதே நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஒரு கோழி பண்ணை வைக்கிறோம், ஒரு வீட்டு பண்ணை வைக்கிறோம், இல்லை வீட்டை சுற்றி ஏதாவது மறைச்சி கட்டணும், இல்லை புதுசாக வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், வெயிலில் கிராக் விழுகும், தண்ணி அடிக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அடிக்கடி, அந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இதை வச்சு மறைச்சி கட்டி விடுவாங்க. இது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு பொருள் வச்சுருப்பீங்க, அது கண்ணு கண்ணு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சுற்றி ஃபுல்லாக மறைச்சி வச்சுருப்போம். லேடிஸ் இருப்பாங்க, அவங்க மறைக்கிறதுக்கு. இது வந்து சுத்தமாக கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் என்ன இருக்குன்னே தெரியாது. அதே மாதிரி இது லைஃப் நல்லா வரும். ஏன்னா இது வந்து அந்தளவுக்கு திக்னஸாக இருக்கும். அது வந்து முன்னாடி காமிச்ச ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கேப் கேப்பாக இருக்கும், அந்த ஐம்பது சதவீதம் அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது நல்ல டியூரபிலிட்டி இருக்கும், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு குறைஞ்சபட்சம் மூணு வருஷத்துலேருந்து நாலு வருஷம் வரைக்கும் இருக்கும். இதுலேயுமே அஞ்சடி உயரம் இருக்குது. சேம் அப்போ அதை காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே அஞ்சடி உயரம், ஒன்றரை மீட்ரு ஹைட்டு. இதே வலையில பத்தடியும் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் அஞ்சடி வந்து ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுபா. இதுலேயே பத்தடி வாங்கிக்கிட்டீங்கன்னா அதில் அப்படியே டபுள் the rate மூவாயிரத்தி இரநூறுவா. ஏன்னா அது வந்து வெயிட்டு கூடுதலாக வரும். அஞ்சடின்றப்ப ஒரு எட்டு கிலோலேருந்து ஏழரை கிலோ இருக்கும். பத்தடின்றப்ப அது குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு கிலோ வரைக்கும் வரும். அதனால அது அப்படியே டபுள் the rate. இது இதோட பர்பஸ்ஸு இல்லை உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு கிலோ வேணும், ரெண்டு கிலோ வேணும், இல்லை எங்களுக்கு பத்தடி வேணும், இருபது அடி வேணும், அந்த மாதிரி கேட்டிங்கனாலும் நம்மளால் அதை கட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு கிலோ ரேட் போட்டுருவோம். கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா. இது எல்லாமே இந்த பச்சை வலை வந்து உங்களுக்கு வெளியே வாங்குறீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற விலையை விட உங்களுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைகள்லையோ ஒரு ஹார்ட்வேர் கடைகள்லையோ கேட்டிங்கன்னா அவங்க நம்ம சொல்கிற க விலைகளை விட ஒரு மீட்ரு கணக்கில் சொல்லுவாங்க. ஐம்பது மீட்ருன்றப்ப சாதாரணமாக ஒரு சாதா வலையை நான் எண்ணூறுரூபா சொன்ன வலையை அவங்க ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம கடையில் எப்பயுமே ஹோல்சேல் விலை தான். நீங்கள் முன்னாடி காமிச்ச கோழி வலையெல்லாம் இருக்கட்டும், இந்த பச்சை வலையெல்லாம் இருக்கட்டும், இல்லை ஃபர்தராக இனிமேல் காமிக்க போகிற தார்பாய்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம மக்களுக்கு எளிதான முறையில் விலை கம்மியான முறையில் தரமான பொருளாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பல்காக தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் எப்பயுமே. அதனால நம்மளால் நல்ல பொருளாக கொடுக்க முடியும். இது வந்து hundred percentage virgin shade net, green shade net. இது வந்து முன்னாடி காமிச்ச அஞ்சடியில் சாதா, கொஞ்சம் க்ளோஸ் அப் வாங்க. இது வந்து அஞ்சடியில் காமிச்சது ஃபிஃப்டி பர்சன்டேஜ், ஃபிஃப்டி பர்சன்டேஜில் அஞ்சடி. இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேயே பத்தடி, பத்தடி உயரம் இருக்கும். இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் அஞ்சடி. உங்களுக்கு தெரியும், இந்த பேக்கை பார்த்தாலே தெரியும். ஒன்று ஒன்று அந்த பர்சன்டேஜ் கூட கூட திக்னஸ் கூட கூட வெயிட்டு கூடி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேயே பத்தடி. நம்மக்கிட்ட எல்லாமே ஸ்டாக் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு இன்னும் மே தேவைப்படுது, இதை பற்றின தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாகவோ உங்களுக்கு தேவையானதை டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஆர்டர் வேணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடைகளில் உள்ள அடுத்தடுத்த பொருட்களை நம்ம இனிமேல் யூடியூப் மூலியமாக போடுவோம். அந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்குங்க அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை ஆதரிங்க. நன்றி.